அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா, பசுமாடு, வசனம் 220. நபியே, அனாதைகளை வளர்ப்பதைப் பற்றியும் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அவர்களை சீர்திருத்துவது மிகவும் நன்றே. மேலும் நீங்கள் அவர்களுடன் கலந்து வசித்திருக்க நேரிட்டால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே. ஆதலால் அவர்களுடைய சொத்தில் இருந்து அவசியமான அளவு உங்களுக்காகவும் செலவு செய்து கொள்ளலாம். ஆனால் நன்மை செய்வோம் என்று கூறிக்கொண்டு தீமை செய்பவர்களை Allah நன்கு அறிவான். Allah நாடினால் உங்களை மீள முடியாத சிரமத்திற்கு உள்ளாக்கி விடுவான். நிச்சயமாக Allah எவ்விதமும் செய்ய வல்லவன், நுண்ணறிவுடையவன் ஆவான். ஆகவே அனாதைகள் விஷயத்தில் மோசம் செய்யாது மிக்க அனுதாபத்துடனும் நீதமாகவும் நடந்து கொள்ளுங்கள்.
தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா Allah.